Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ரெண்டு வாரம் மூணாவது வாரமாக வந்து ஒரு ரீரிலீஸ் படம் வெற்றிகரமாக தமிழகம் முழுவதும் இல்லைங்க, உலகம் முழுக்குமே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த திரைப்படம் தான் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடித்த படையப்பா திரைப்படம். அந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டு வாரங்கள் முடிஞ்சிச்சு. பதினாலாவது நாள் நேற்று நேற்று கூட பார்த்தீங்கன்னா சென்னையில் பல மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கில் அந்த திரைப்படம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. லதா Rajinikanth மேடம் கூட வந்து நேற்று பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு திரையரங்கில் வந்து கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோலாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, கவனிச்சிருப்பீங்க. ஸோ நேற்றும் பார்த்தீங்கன்னா பதினாலாம் நாள் கூட பிவிஆர், சத்தியம், ரோகிணி இந்த மாதிரி பல திரையரங்கில் வந்து அந்த திரைப்படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாளும் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போகும் அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. என்னடா இது, இந்த ஒரு ரீ ரிலீஸ் படம்லாம் வந்து பதினாலு நாள் பதினஞ்சு நாள்லாம் வந்து கண்டினியூவாக ஓடுறேன். ஏன்னா ஒரு ரீலீஸ் படம்ன்றது ஒரு முதல் ஒரு மூணு நாளைக்கு ஓடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு ஷோ ரெண்டு ஷோ வந்து அடுத்த அந்த வீக் டேஸ் காலகட்டத்தில் ஓடும், அவ்வளோதான். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா முதல் வாரமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து ஐநூற்றி முப்பது ஸ்க்ரீனில் வந்து தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் பண்ணாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது வாரம் கூட பார்த்தீங்கன்னா அவதார் படம் ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அவதாருக்கு மேலே வந்து இன்னும் ரெண்டு மூணு படங்கள் தமிழ் படங்கள் கூட ரிலீஸ் ஆச்சு. ஏன் கர்நாடகாவில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பேட்டி கொடுத்து என்ன கொடுத்துருந்தாருன்னா, இந்த திரைப்படம் வந்து நாங்கள் எதுவும் ப்ரொமோஷன்லாம் பண்ணல, ஒன்றும் பண்ணல சார், சும்மா ஒரு பாஞ்சு தேட்டரில் போட்டோம். ஆனால் வீக்கெண்டு கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா கர்நாடகா ஸ்டேட்லேயே வந்து நம்பர் டூ கலெக்ஷனில் வந்து அந்த படம் இடம் பிடிச்சிருக்கு. அந்த அவ்வளோ படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. அவ்வளோ ரிலீஸ் ஆன படங்களுடைய மத்தியில் கூட படையப்பா திரைப்படம் வந்து நம்பர் டூ கலெக்ஷன் கர்நாடகா ஸ்டேட்ல அப்படின்ற மாதிரி அவரே வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. நாம வந்து இது எது உருட்டுறதுக்கோ பெரட்டுறதுக்கோ ஒன்றும் இல்லை, அவரே வந்து பேட்டி கொடுத்துருந்தார். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த வருடம் ரிலீஸ் ஆன படங்களை ஒரு டாப் டுவெண்ட்டி படங்கள் எத்தனை ஒரு சில பல திரையரங்கில் வந்து பார்த்தீங்கன்னா படையப்பாவும் ஒரு லிஸ்ட்ல இடம் பிடிக்கும் பொழுது அந்த அளவுக்கு வந்து வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் வந்து மாபெரும் சாதனை புரிஞ்சிருக்கு. சமீபத்தில் ஒரு கூட ஒரு போஸ்டர் பார்த்தா நம்ம வந்து ஒரு டென் டேஸ்லேயோ டுவெல் டேஸ்லேயோ வந்து thirty three point five crore world wide, அதாவது வந்து முப்பத்தி மூணு கோடி ரூபாய் வந்து வேர்ல்டு வைடு வந்து வசூலாயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து நியூஸ் எல்லாம் வந்திருக்கு. ஏன் இந்த நியூஸ் அதிகாரப்பூர்வமாக நம்ம சொல்றோம்னா, இந்த படத்தோடைய அன்னைக்கு கோ ப்ரொடியூசராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பி எல் தேனப்பன் அவர்கள். தேனப்பன் அவர்கள் தான் அந்த படத்துக்கு production manager plus co producer எல்லாமே வந்து அந்த பட படையப்பா திரைப்படத்துக்காக பண்ணவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான். அவர் தான் இன்னைக்கு வந்து சமீபத்தை கூட ப்ரெஸ் மீட் வச்சிருந்தாங்க. அந்த படத்துக்காக ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங் கூட ஒன்று போட்டு கொடுத்தாங்க. அவர் அவர் தலைமையில் தான் அந்த ப்ரெஸ் மீட்டே நடந்தது, உங்க எல்லாருக்குமே தெரியும். அவரே பார்த்தீங்கன்னா அவர் தனது அதிகாரப்பூர்வ பக்கத்தில் போட்டிருக்காரு, முப்பத்தி மூணு புள்ளி ஐந்து கோடி பன்னெண்டு நாட்களில் அப்படின்ற மாதிரி வந்து அவர் போட்டிருக்காரு. ஸோ ரெண்டு நாள் கழிச்சு அந்த பதினாலு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தைந்து கோடி வசூலாயிருக்கு அப்படின்றது தான் வந்து உண்மை. இதுவரை Tamil Cinema ஹிஸ்டரியிலேயே ரீலீஸ் ஹிஸ்டரி ரீலீஸ் படங்களுடைய வரலாற்றில் அதிக வசூல் செய்த திரைப்படமா இப்போதைக்கு வந்து படையப்பா இருக்கு. பல பேர் வந்து இந்த படம் இருக்கு அந்த படம் இருக்குன்றாங்க. நம்ம அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேச மாட்டோம். ஏன்னா நம்ம ஸ்கேம் விஷயங்களை நம்ம பேசவே மாட்டோம். ஒரிஜினலாக ஆர்கானிக்காக நடக்கிற நிகழ்வுகளை எடுத்து மட்டும்தான் நம்ம பேசுவோம். அது மாதிரிலாம் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த மாதிரி பல்க் புக்கிங் பண்ணுறது, தேட்டர் தேட்டருக்கு பிளாக் பண்ணிட்டு கலெக்ஷன் காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஒரிஜினல் மட்டும் நம்ம பேசுவோம். இந்த ஃபேக்கான விஷயங்கள் நம்ம பேச மாட்டோம். அந்த வகையில் பார்க்கும்போது ரீலீஸ் வரலாற்றிலேயே படையப்பா திரைப்படம் தான் இன்று வரை ரீலீஸ் வரலாற்று அதிக வசூல் செய்த திரைப்படம். ஏன்னா இது அந்த படத்தோடைய ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தவர், கோ ப்ரொடியூசர் இருந்தவர், அவரே வந்து அதிகாரப்பூர்வமாக அவர் பக்கத்துலேயே வெளியிட்டிருக்காரு, அவர் ஸ்டேட்டஸும் வச்சிருக்காரு. ஸோ இவ்வளோ வசூலாயிருக்கு அப்படின்ற மாதிரி. சரி, இந்த படம் என்னங்க இவ்வளோ இதுவாக இருக்கு? ஏங்க அவத்தார் ரிலீஸ் பண்ணி கூட அந்த படம் அசரலைன்னா பார்த்துங்களேன். ஏன்னா ரெண்டாவது வாரம் வந்து இந்த படம் ஓடாது, அவத்தார் ரிலீஸ் ஆகுது, அவத்தார் வந்து மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்த ஆச்சு பூச்சின்னாங்க. கடைசியில் பார்த்தா அது ஒன்றும் நடக்கல. படையப்பா வந்து முதல் வாரம் ஐநூற்றி முப்பது ஸ்க்ரீன் ரிலீஸ் பண்ணால் கூட ரெண்டாவது வாரமும் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது முந்நூறு ஸ்க்ரீன் தமிழ்நாட்டிலே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ ரெண்டாவது வாரம் வந்து முந்நூறு ஸ்க்ரீன் கிட்ட போகுதுன்னா அது பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் தானே. ஸோ இப்போ மூணாவது வாரம் பாருங்க, இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா சிறை, ரெட்டத்தலை அப்படின்ற மாதிரி, அனகொண்டா அப்படின்ற மாதிரி பல படங்கள் வந்து வந்திருந்தா கூட இப்போவும் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது சென்டர் சம்திங் வந்து தமிழ்நாட்டிலே ஓடிட்டு இருக்கு இன்னும் படையப்பா. ஸோ இது மூணாவது வாரம், கிட்டத்தட்ட பதினைந்து பதினான்கு நாட்கள் முடிந்து மூன்றாவது வாரமும் வந்து இந்த திரைப்படம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் பொங்கல் வரைக்கும், அதாவது ஜனவரி ஒன்பது பத்து வரைக்கும் வந்து இந்த திரைப்படம் நிச்சயமா வந்து ஓட தான் போகுது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா வேற பெரிய திரைப்படங்கள் இல்லாததுனால படையப்பா போட்டால் வீக்கெண்ட் ஆச்சும் ஃபுல்லாகுதுப்பா, புது படம் போட்டால் ஒண்ணுமே வரலப்பா அப்படின்ற மாதிரி தான் இங்கே எல்லாருக்குடைய செய்தியும். ஸோ என்னன்னா அவத்தார் வந்தும் அசராத படையப்பா. உண்மையிலே சொல்லப்போனால் அவத்தார் வந்து தமிழ்நாட்டில் பல திரையங்களை தூக்கிடுவாங்க, படையப்பா இது பண்ணிடுவாங்க, அவதார் தான் எல்லாத்துலையும் ஓ ஆச்சு பூச்சிருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அவதார் கூட பெருசாக தமிழ்நாட்டில் ஒலிக்கல அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க, ஜொலிக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏதோ ஒரு சில திரையரங்களை மட்டும் அவதார் நல்லா இருக்குது சார், மற்ற பெருசாக இல்லை சார் அப்படின்ற மாதிரி தான் செய்தி இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பட் படையப்பா திரைப்படம் இந்த ரெண்டு வாரம் முடிஞ்சும் மூணாவது வாரமும் இன்னமும் பட்டையை கிளப்பிட்டு தான் இருக்கு. நீங்கள் ஒன்று புக் my show எடுத்து பாருங்க, இன்னும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பல மல்டிப்ளெக்ஸில் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் சார், இன்னும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் சார். இன்னும் இப்போ சட் சாட்டர்டே சண்டேலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் மிக பிரம்மாண்டமான முறையில் கண்டிப்பாக நிச்சயமாக அடிக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாய் வரை ஒட்டுமொத்தமாக வசூல் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நார்த் அமெரிக்காவில் மட்டும் ஒரு இது சொல்கிற உதாரணத்துக்குலாம் சொல்லலை, எக்ஸாக்ட் ஃபிகர் நார்த் அமெரிக்காவில் மட்டும் கிட்டத்தட்ட நைன்டி கே டிக்கெட்ஸ் வந்து இந்த படத்துக்காக வித்திருக்கு, ரீரிலீஸ் படத்துக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு புது படம் ரிலீஸ் ஆகும் போது ஒரு முன்னணி நடிகரோட படம், அந்த படமே இது வரைக்கும் ஹண்ட்ரட் கே டிக்கெட் தான் வித்திருக்கான். புது படம் சார், பழைய படம் இல்லை சார், புது படம் சார். இது வரைக்கும் நார்த் அமெரிக்காவில் அந்த திரைப்படமே வந்து ஹண்ட்ரட் கே டிக்கெட் தான் வித்திருக்கான்னு. அந்த படம் ரிலீஸ் ஆகுது ஒரு பன்னெண்டு நாள் பதிமூணு நாட்கள் தான் இருக்கு. ஆனால் படையப்பா திரைப்படம் ரிலீஸ் ரிலீஸ் பண்ண திரைப்படம் கிட்டத்தட்ட நார்த் அமெரிக்காவில் மட்டும் நைன்டி கே டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஏன் இன்னும் சொல்ல போனால் சமீபத்தை கூட பெக்ரீன்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாரம் வீக்கெண்டு, முதல் வாரம் வீக்கெண்டில் ரெண்டாவது வாரம் வீக்கெண்டு ஹவுஸ்ஃபுல் காட்சிகள். நான் சொல்றது பெக்ரீன்ல, தமிழ்நாட்டில் கிடையாது, கர்நாடகாவில் கிடையாது, ஆந்திராவில் கிடையாது. பெக்ரீன்ல கிட்டத்தட்ட பன்னெண்டாவது நாள் ஹவுஸ்ஃபுல். ஸோ இப்போ கூட சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஈவினிங் ஷோ வந்து அவ்வளோ ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடுது அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து என்ன எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இது வந்து ஆர்கானிக்கான கலெக்ஷன். இந்த காசை கொடுத்து டிஸ்ட்ரிபியூட்டரை பிளாக் பண்ணுறது, தேட்டருக்காங்களே பிளாக் பண்ணி ஃபுல்லுன்னு காட்டுறது, ரசிகர்களே புக் பண்ணி ஃபுல்லுன்னு கணக்கு காட்டுறது, ஒரே ஒரு ரசிகர் மன்ற தலைவரே மொத்த டிக்கெட்டை வாங்கிட்டு அவங்க படம் கலெக்ஷன் அதிகம் அப்படின்ற மாதிரி காட்டுறது, இந்த மாதிரி ஸ்கேம்லாம் எதுவுமே பண்ணாமல் ஆர்கானிக்காக டிக்கெட் சொல்ல நிஜமாக சொல்ல போனால் ஆர்கானிக்காக டிக்கெட் விற்றுட்டு இருக்க ஒரே ரீலீஸ் படம்னா சமீபத்தில் வந்து இந்த படையப்பாவை சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து வசூல் மழையை வந்து இந்த திரைப்படம் செய்திருக்கு அப்படின்றது தான் வந்து வரலாறு. ஏன்னா ரஜினியோட வரலாறு, ரஜினியோட படங்களுடைய வரலாறு நிறைய பேர் எடுத்து பார்த்துருக்க மாட்டீங்க. நிறைய பேருக்கு இன்னைக்கு பிறந்த டூ கே கிட்ஸுக்கெல்லாம் வந்து தெரிய வாய்ப்பும் இல்லை. உண்மையை சொல்ல போனால் ரஜினியோட ஹிஸ்ட்ரி என்ன, ரஜினியோட ஹிட்டுகள் என்ன, ரஜினியால் எத்தனை திரையரங்கு உரிமையாளர்கள் பொழைச்சாங்க, ரஜினியால் எத்தனை ப்ரொடியூசர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்றது தான் இங்கே வந்து யாருக்குமே வந்து நினைவு கூறல வந்து கவலைப்படுறதுக்கு ஆளே இல்லை. உண்மையை சொல்ல போனால் நம்ம வந்து பல விஷயங்களை பற்றி பேசலாம் சார். ரஜினி சாருடைய படங்களை பற்றி, ரஜினி சாரை பற்றி பல விஷயங்களை பற்றி பேசலாம். பட் நமக்கு வந்து இதெல்லாம் பேசி வச்சுக்கலாம், நீ ரஜினிக்கு சொம்படிப்பவன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிடுவானுங்க. அப்புறம் வந்து கூஜா தொக்குபவன் அப்படிலாம் பேசுவானுங்க. இருக்கிற நிகழ்வை பேசுறது தான் சார் உண்மையான ஜேர்னலிசம். அதை விட்டுட்டு சும்மா உட்காந்துட்டு நமக்கு பிடிச்ச நடிகருக்கு வந்து வியாபாரம் இவ்வளோ ஆயிடுச்சு அவ்வளோ ஆயிடுச்சு ஆச்சு பூச்சி உருட்டுறதுக்கு பேர் வந்து ஜேர்னலிசம் கிடையாது. இருக்கிற ஃபேக்ட் என்னவோ அந்த ஃபேக்டை பற்றி பேசுறது தான் உண்மையான ஜேர்னலிசம். அந்த வகையில் பார்க்கும்போது படையப்பா திரைப்படம் உண்மையிலேயே ரீலீஸ் படங்களுடைய வரலாற்றிலேயே ஒரு மாபெரும் சக்தியாக திகழ்ந்த திரைப்படம் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ரெண்டாவது வாரம் முடிஞ்சிச்சு, இன்னும் கிட்டத்தட்ட மூணாவது வாரமும் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த திரைப்படம் வந்து தமிழ்நாட்டில் திரையரங்கிலே வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் ஐம்பது நாள் ஓடுற வரைக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா ஒரு ரீலீஸ் திரைப்படம் வந்து இவ்வளவு நாட்கள்லாம் ஓடுறது, அதுவும் வசூல் ரீதியாக ஓடுறதுலாம் வந்து பெரிய அபூர்வமான ஒரு விஷயம்தான். அந்த வகையில பார்க்கும்போது படையப்பா படத்தோட ரீலீஸ் அடிச்சுக்கணும்னா இன்னொரு படையப்பா வந்தாதான் முடியும் அப்படின்றதுல மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த ஆண்டு வெளியான படங்களுடைய வரிசையில பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட், அதாவது உலக அளவில் வந்து அதிக வசூல் செய்த தமிழ் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கூலி. கூலி தான் வந்து இந்த ஆண்டு வெளியான படங்களிலேயே உலக அளவில் அதிக வசூல் செய்த திரைப்படம். கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுநூத்தி இருபது சம்திங் இன்னும் வசூலாயிருக்கு அப்படின்ற மாதிரி செய்திகள் எனக்கு தெரிஞ்சு வந்து. அதே மாதிரி இந்த ஆண்டு Rajinikanth உக்கு இன்னொரு டபுள் பூஸ்டா அமைஞ்ச படம் என்னன்னா படையப்பாவோட ரீலீஸ். ரீலீஸ் படங்களுடைய வரலாற்றிலேயே அதிக வசூல் செய்த திரைப்படமா திரு Rajinikanth சார் அவர்களுக்கு படையப்பா திரைப்படம் அமைஞ்சிருக்கு. ஒட்டு மொத்தத்தில் பார்க்க போனா இந்த ஐம்பதாவது ஆண்டு பொன்விழால ரஜினிக்கு இரட்டிப்பு சந்தோஷம் அப்படின்னே சொல்லலாம். ஒன்று கூலி வந்து மாபெரும் வசூல் சாதனை, அதே மாதிரி படையப்பாவும் மாபெரும் வசூல் சாதனை. ஸோ ஒரே வருஷத்துல ரெண்டு ரெக்கார்டை பண்ணவர் யாருன்னா திரு Rajinikanth அவர்கள் தான். ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு ரீலீஸ் படத்தோடைய ஹிஸ்டரியிலேயே அதிக வசூல் செய்த திரைப்படமாகவும் இருக்கு. அதே மாதிரி அவருடைய இன்னொரு படமான கூலி திரைப்படமும் இந்த ஆண்டு வெளியான தமிழ் படங்களிலேயே அதிக வசூல் செய்த திரைப்படமாகவும் இருக்கு. ஸோ ஒரே வருஷத்துல, அதாவது சொல்லுவாங்களே ஒரே கல்ல ரெண்டு மாங்காடா அப்படின்ற மாதிரி, இந்த ஐம்பதாவது பொன்விழா ஆண்டுல Rajinikanth அவர்கள் வந்து ரெண்டு சாதனை புரிஞ்சது வந்து ஒரு Tamil Cinema உலகத்துல ஒரு வரலாற்று மிக்க ஒரு சாதனையாக தான் இதை நம்ம பார்க்கணும். நிச்சயமா மேலும் மேலும் வந்து பல திரைப்படங்கள் வந்து அவர் கொடுக்க தான் போறாரு.
ஜெயிலர் டூ வந்து நெக்ஸ்ட் இயர் வருது. ஸோ அதே மாதிரி வந்து தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ இன்னும் அதை இ- இயக்குனர் முடிவாகாமல் இருக்குது. ஸோ இந்த ஜெயிலர் டூ படத்தை முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தோம்னா தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ படத்துக்கு Rajinikanth யாருன்றதை கண்டிப்பாக கூடிய விரைவில் அந்த டைரக்டர் யாருன்றதை வரதான் போகுது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். படையப்பாவுடைய சாதனையை இன்னும் ஒரு படையப்பா வந்தாதான் நடக்கும் அப்படின்றது தான் எல்லாருடைய நிகழ்வாக கருதப்படுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.